Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ராகி கூழ் செய்ய போகிறோம். உங்ககிட்ட ஒரு கப் கம்பு இருக்கா? வாங்க நம்ம உடனடியாக ராகி கூழ் செய்யலாம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கம்பு எடுத்து அதை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு நான் ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்துடுச்சு. நம்ம தண்ணி நிறுத்திட்டு இதை ஒன்றும் பாதியமாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கலந்துடலாம். கட்டிகள் எல்லாம் கலந்து வச்சிடலாம். ராகி கூழ் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண்பானை வச்சுருக்கேன். ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே நம்ம ஏற்கனவே ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்ச கம்பை உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கம்பு முக்கால் பதம் வேகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சதை இந்த மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறணும். இல்லைன்னா நம்ம கலந்து விட்டுருந்தாலும் மாவு அடியில் தங்கி இருக்கும். நல்லா ஒரு முறை இது போல் கலந்துட்டு நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கை விடாமல் கலந்து கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது போல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு கூழ் ரெடி ஆகிடும். ம் நம்ம மாவு சேர்த்து பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கம்போட மணமும் ராகியோட மணமும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வாய் அகலமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் இப்படி கிண்டி விடும் பொழுது உங்களுக்கு எங்கேயும் அடி பிடிக்காது. வாய் குறுகலாக எடுத்துட்டோம்னா அது பொங்கி வழிஞ்சிட்ருக்கும், நமக்கு அடி பிடிச்சிட்ருக்கும். பாருங்கள், இப்போ கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை நல்லா ஆற விட்டுறலாம். கூழ் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம கூழ் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு அருமையாக இருக்குன்ட்டு. இதை எடுத்துட்டோம். தனியாக நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு எடுத்தாச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரை கொஞ்சம் பீட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ராகி கூழ் செய்யும் பொழுதே கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கரைச்சி விட்டுறலாம்.
நம்ம குடிக்கிற பதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம் தண்ணி. இதில் பொடியை நறுக்கி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்க வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டோன்னா கடிச்சிக்கோங்க, அதனால் நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். அப்படியே கலந்து கொடுப்போம். இந்த ராகி கூழுக்கு சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மாங்காயில் மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் சர்க்கரையும் நான் வெல்லமும் கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சா சாப்பிட்றக்க சூப்பராக இருக்கும். நான் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.